வணக்கம். இன்று அறுபத்தி மூணு நாயன்மார்களில் அமரநீதி நாயனார் வரலாறு பற்றி பார்க்கலாம். சோழவள நாட்டில் பழையாறை என்ற பகுதியில் பிறந்தவர் அமரநீதி நாயனார். சிவபக்தியில் சிறந்து விளங்கினார். பட்டு, பருத்தி ஆடை, பொன் ரத்தினங்கள் போன்றவற்றை விற்பனை செய்து வந்தார். அதில் கிடைக்கும் வருமானத்தில் இறைப்பணியாற்றி வந்தார். சிவனடியார்களின் தேவையறிந்து அவர்களுக்கு தொண்டு செய்வார். திருநல்லூர் என்னும் தலத்திற்கு சென்று அங்குள்ள ஈசனை வழிபடுவதை அமரநீதி நாயனார் வழக்கமாக கொண்டிருந்தார். அங்குள்ள சிவனடியார்களுக்கு உதவும் வகையில் ம ஒரு மடம் ஒன்றை திருநல்லூரில் நிறுவினார். அதன் மூலம் பலருக்கு அமுதளித்தும் ஆடைகள் தானம் செய்தும் வந்தார். இத்திருத்தொண்டின் காரணமாக குடும்பத்துடன் திருநல்லூரிலே குடியேறவும் செய்தார். அடியார்களுக்கு அன்னதானம் செய்து கொண்டும் திருநெறியில் வாழ்ந்தார். அமரநீதி நாயனின் அன்பின் பெருமையை உலகுக்கு உணர்த்த எண்ணினார் சிவபெருமான். அதற்காக ஒரு நாடகத்தையும் நடத்தினார். அடியார் வேடம் பூண்டு உடுத்திருந்தது போக இரண்டு கோவணங்களுடன் கையில் கோல் ஒன்றை ஏந்தி திருநல்லூர் மடத்திற்கு வந்தார். அது கண்ட அமரநீதி நாயனார் மனமகிழ்ச்சியோடும் முகமலர்ச்சியோடும் அவர் எதிர்கொண்டு வணங்கினார். அடியவர் உருவில் இருந்த சிவபெருமான், அமரநீதியாரே, நீ அடியவருக்கு அமுது செய்யும் உமது தொண்டை அறிந்தே வந்தேன் என்றார். சுவாமி, இத்திருமடத்தில் சிறந்த அந்தணர்களால் அமுது செய்யப்படுகிறது. அதனை தாங்கள் உண்டு பசியாற வேண்டும் என்று வேண்டினார் அமரநீதி நாயனார். அதற்கு அடியவர், அப்படியாகட்டும், நான் போய் காவேரியில் நீராடி வருகிறேன். ஒருவேளை மழை வந்து விட்டால் என்னிடம் உள்ள கோவணம் நனைந்துவிடும். அதுவரை எனது ஒரு கோவணத்தை நீர் உமது மடத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இறைவன் என்றார். இறைவன் கொடுத்த கோவணத்தை வாங்கி கொண்ட அமரநீதி நாயனார், சுவாமியே, விரைவில் நீராடி வாருங்கள் என்றார். அந்த வேளையில் அடியவர் கொடுத்த கோவணத்தை தனியொரு இடத்தில் வைத்தார் அமரநீதி நாயனார். சற்று நேரத்தில் சிவபெருமான் திருவருளால் மடத்தில் உள்ள கோவணம் மறைந்தது. சிறிது நேரம் கழித்து அடியவர் மடம் நோக்கி வந்தார். அப்போது அவர் முழுவதுமாக மழையில் நனைந்தது போல் காணப்பட்டார். அவரது உடைகளும் தண்டில் வைத்திருந்த மற்றொரு கோவணமும் நீரில் நனைந்திருந்தது. அடியவர், அன்பனே அமரநீதி, மழையின் காரணமாக நான் வைத்திருந்த கோவணம் நனைந்துவிட்டது. எனவே நான் உன்னிடம் கொடுத்த கோவணத்தை எடுத்து வா என்று கூறினார். அமரநீதி நாயனார் தனி அறைக்குள் சென்று வைத்த இடத்தில் கோவணத்தை தேடினார். அது காணவில்லை. எங்கு தேடியும் அது கண்ணில் படவில்லை. உடனே அடியவரிடம் வந்து கோவணம் காணாமல் போனதை கூறி அதற்கு பதில் தான் புதியதாக வேறு ஒரு கோவணம் தருகிறேன் என்று சமாதானம் கூறினார். அடியவர் வெகுண்டார். நன்றாக இருக்கிறது, உன் வியாபார உத்தி இப்போதுதான் எனக்கு புரிகிறது. என் கோவணத்தை கவரும் பொருட்டு நீ நடித்திருக்கிறாய். உனது தானத்தினால் தான் அதை மறைக்க பார்க்கிறாய் என்று கடிந்தார். அமரநீதி நாயனின் உடல் நடுங்கியது. சுவாமி, இது அறியாமல் நடந்துவிட்ட பிழை. அந்த கோவணத்திற்கு பதிலாக உயர்ந்த பட்டாடைகளும் நவமணிகளும் பொன்னும் பொருளும் நான் தருகிறேன் என்றார். அன்பனே, நீ கொடுக்கும் பொன்னும் பொருளும் நவமணி மாலையும் வைத்துக்கொண்டு நான் என்ன செய்ய போகிறேன்? அவைகளால் எனக்கு எந்த ஒரு பயனும் இல்லை என்றார். அமரநீதி நாயனாரோ வேதியாரிடம், நீங்கள் தந்த கோவணத்தை காணவில்லை. புதிய பட்டு துணிகளை வேண்டுமானாலும் தருகிறேன். தயவு செய்து கருணை காட்ட வேண்டும் என்று பணிந்து கூறினார். அடியவர், அப்படி என்றால் ஒரு தராசை கொண்டு வாரும், அதில் என் கோவணத்தின் எடையுள்ள வேறு ஒரு கோவணம் தாரும் என்று கூறினார். மகிழ்ச்சியடைந்த அமரநீதி நாயனார் அதற்கான ஏற்பாட்டை செய்தார். தராசின் ஒரு பக்கத்தில் அடியவரின் கோவணம் வைக்கப்பட்டது.
அதற்கு நிகராக தன்னிடமிருந்த ஒரு கோவணத்தை தராசு தட்டில் வைத்தார் அமரநீதி நாயனார். ஆனால் தராசு சமமாவதற்கு பதிலாக அடியவரின் தட்டு கீழ் நோக்கி சென்றது. திகைத்து போன அமரநீதியார் அடியவருக்கு கொடுக்க வைத்திருந்த கோவணத்தில் ஒன்றின் பின் ஒன்றாக தட்டில் வைத்தும் பலன் இல்லை. அடியவர் பக்கத்தட்டு அமிழ்ந்து இருந்தது. சுவாமி, என்னிடம் இருந்த கோவணத்தை எல்லாம் வைத்து விட்டும் தட்டு சமமாகவில்லை. ஆகையால் பட்டாடைகள் வைக்க அனுமதி தர வேண்டும் என்றார் அமரநீதி நாயனார். அடியவரும் அம அனுமதி கொடுத்தார். உயர்ந்த பட்டாடைகளையும் தராசு தட்டில் வைத்தார். அப்போதும் தராசு சமமாகவில்லை. நவரத்தினங்கள் பொன் பொருளும் வைத்த ஆயிற்று. எதுவும் பலனளிக்கவில்லை. வைப்பதற்கு இனி ஒன்றுமில்லை என்ற எண்ணிய நிலை வந்துவிட்டது. ஐயனே, என்னிடம் இருந்த பொருட்களை அனைத்தும் வைத்து தராசு சமமாகவில்லை. என் மனைவி மற்றும் பிள்ளையுடன் என்னையும் இந்த தராசு தட்டில் ஏற அனுமதிக்க வேண்டும் என்று அடியவரை பணிந்தார் அமரநீதி நாயனார். அதற்கும் அனுமதி கிடைத்தது. மனைவியும் பிள்ளையும் தராசு தட்டில் ஏறியதும், இதுவரை நான் செய்த அடியவர் அன்பினில் சிறிதும் தவ தவறதிருந்தால் உண்மையானால் துலாம் நேர் நிற்க என்று கூறி பஞ்சாட்சரம் ஓதி தட்டின் மீது ஏறினார். தராசு தட்டு இப்போது சமமானது. அமர்நீதி நாயனார் உட்பட அங்கிருந்த அனைவரும் இறைவனின் கருணையை எண்ணி கண்ணீர் சுரந்தனர். அப்போது அடியவர் மறை மறைந்து அங்கு இட வாகனத்தில் இறைவனும் இறைவியும் தோன்றினர். அமரநீதியாரும் மனைவியும் பிள்ளையும் இறைவனை தொழுதனர். அங்கிருந்த மக்களுக்கு அந்த காட்சி கிடைத்தது. இறைவன் அமரநீதியாரையும் அவரது குடும்பத்தையும் சிவபதம் வருமாறு அருளி மறைந்தார். இறைவனின் கருணையால் தராசு தட்டு புஷ்பக விமானமாகி மேலே பறந்து சென்றது. அமரநீதியார் மனைவி மைந்தனுடன் சிவபதம் அடைந்தார். வணக்கம்.